அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு காசு பணம் துட்டு மணி மணி ஆமா நம்ம என்ன பண்ணுவோம் எல்லாருமே வந்து வாழ்க்கையில் எதிரை நோக்கி ஓடி இருக்கிறோம். பொருளாதார காலத்தில் தன்னிறைவை அடையணும் ஒரு இளைஞனாக இருந்தாலும் சரி ஒரு அறுபது வயதை தாண்டியவர்கள் கூட என் கையில் ஒரு ரெண்டு ரூபா ஒரு பைசா நடமாடணுமா நான் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய உறவுகளுக்கும் செலவு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சூழலில் இது கலியுகமாக போச்சு பணம் இருந்தால் தான் மதிப்பு அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை நம்மளுடைய தெய்வ புலவர் வல்வத்தாத்தா சொல்லிட்டே போயிட்டார் அப்போ பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு காலங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு இப்ப இருக்கக்கூடிய சூழல் ஏன்னா முக்காலத்திற்கும் பொருந்தும் நம்மளுடைய உலக பொதுமுறையான திருக்குறள் அதில் அப்பயே சொல்லிட்டு அப்போ அவர் எவ்வளோ வந்து அவர் பாருங்க அப்பயே வந்து கணிச்சிட்டு போயிட்டாரு இனி வரக்கூடிய காலங்கள்லாம் ராகுவின் ஆதிக்கம் பணம் இருக்கிறவங்களுக்கு தான் மாயை தோற்றம் பணம் தான் நல்லவன் நம்புவாங்க பணம் இல்லாதவனை வந்து நேர்மையா இருக்கண வந்து உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்போ இந்த பன்னீர் ராசி லக்னங்களுக்கும் இந்த பணம் என்கிற பொருளாதாரம் எப்பொழுது வரும் ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்கணும் ஒரு கடன் கேட்கணுன்னா கூட இந்த வர அளவு சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்து என்ற பாவங்கள் இயங்கணும் குறிப்பாக ரெண்டாம் இடம் இயங்கும் போது தான் நம்மளுக்கு பணம் வருவாய் கிடைக்கும் ஒரு தொழில் அமைஞ்சால் கூட ஒரு சிலருக்கு பாப்பா எனக்கு சம்பளமே கொடுக்கலன்னு சொல்கிறது கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ பத்து ரெண்டு இணைவு இருக்கும்போது தொழிலால் வருமானம் பத்து ஆறு சம்பந்தப்படும் நமக்கு தொழிலுக்காக ஒரு கடன் தொழிலில் வந்து ஒரு முதலீடு போடுறதுக்கான ஒரு உதவி இதையெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் பத்து பதினொன்று தொழில் நல்ல லாபத்தை வந்து ஈட்டிட்டு போகிறோம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் வந்து பிறந்ததுலேருந்தே நான் பான் வித் சில்வர் ஃபூனுங்கன்னு சொல்லுவாங்க ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்றுலாம் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கனெக்டிவிட்டி ஆகிருக்கும் பன்னிரு ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு தசா புத்திகளில் இவங்களுக்கு வந்து பணம் வரப்போகுது அதே போல் பணம் வந்தால் விரயம்ன்றது கண்டிப்பாக இருக்குது அதை உணர்த்தக்கூடிய பாவங்கள் நாலு எட்டு பன்னெண்டு வந்து நம்ம என்ன சொல்றோம் ஒருத்தர் நல்லா வசதியா வாழ்ந்துட்டார்னா அவனுக்கு என்னப்பா குறைச்சல் அவனுக்கு தசை அடிக்குது ஒரு பைசா இல்லாம நின்றவங்களும் உண்டு அதே போல குரு வந்து சொந்தக்காரர் இந்த குரு தாண்டி கர்ம கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி ராகு கேது இந்த மூவர் வந்து தசை நடத்தும் போதோ இல்ல தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் வந்து அந்த சாரத்தில் இருக்கும் போதோ மிகப்பெரிய பொருளாதார வரவை அடைகிறாங்க ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு அந்த ரெண்டாம் பாவம் தான் தனஸ்தானத்தை சொல்ல போகுது இந்த அதிபதி சிறப்பாக இருந்துட்டா இல்லை அந்த அதிபதிகளை வலுப்படும் நமக்கு ஒரு வந்து சிறப்பாக இல்லாத போது அந்த அதிபதிகளை வள வழிபடும் நமக்கு நல்ல வந்து ஒரு பொருளாதார நிலை அதே போல் நம்மளுக்கு நல்ல வந்து நம்மளுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு நல்ல ஒரு தொழில் விருத்தி இதையெல்லாம் வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் ஒரு பிரச்சனைன்னா அதை சரி செய்து கொள்வதற்கு நமக்கு இறை வழிபாடுகளும் நம்ம அதற்கு என்ன மாதிரியான What's that? செயல்பாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகள் சாத்வீக பரிகாரங்கள் இதையெல்லாம் எப்படி பின்பற்றி நம்ம பொருளாதார வரவை பெற்றுக்கொள்ள என்பதை வந்து இந்த பதிவில் காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து ஒரு நான் பணத்தை வந்து அடையணும் எனக்கு எப்ப பணம் வரும் எப்போ வந்து எனக்கு விரயம் நடக்கும் ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொல்கிறது விரயம் சொல்லிட்டோம் இந்த நாலாம் பாவம் என்பது சுப விரயத்தை சொல்லும் எட்டாம் பாவம் என்பது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதன் மூலம் செலவாகிறது இல்லை நம்ம ஒரு இடத்த கிட்ட எடுத்துட்டு போய் ஒரு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு அந்த பணம் நமக்கு வருமா வராதா என்ற சிந்தனையில மூழ்கிறது பன்னெண்டாம் என்பது போன பதம் திரும்பியே வராது இல்ல அர்த்தம் பணம் நம்ம கைக்கு வருமா இந்த ரெண்டு ஆறு பத்தும் நாலு எட்டு பன்னெண்டும் நம்ம வருவாயை பெறப்போகிறோமா இல்ல நம்மளுடைய பொருளாதாரம் வெளியிடத்துக்கு போக போகுதா என்பதெல்லாம் நமக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளும் அந்த கிரகங்கள் நமக்கு என்ன தருது பொருளாதாரத்தை தரும்பொழுது நம்ம பொருளாதாரத்துல ஒரு புல்பில் அடைவோம் அது வந்து ஒரு உயிர் பாவங்களாக செயல்படும் பொழுது நம்மளுக்கு ஒரு பொருளாதார விரயம் உண்டு ஒரு வந்து ஒரு உறவுகள் வந்து ஒரு பிரிவு இருக்கும் இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும் இதை எப்படி நம்ம பாசிட்டிவாக ரிசீவ் பண்ண போகிறோம் என்பதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தை வந்து பொறுத்து தான் அமையும் நம்ம இப்போ வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகள்லேயும் பன்னீர் ராசி லகங்களுக்குரிய தன வருவாய் எப்போ வரும் என்பதை பற்றி நம்ம தெளிவாக காணலாம் பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ராசி சிம்ம லக்னத்திற்கு பணம் எப்பமா வரும் சிம்ம ராசிக்கு தான் நிறைய மாதிரி அப்படி நினைக்கக்கூடியவர்கள் எந்த வந்து யாரையும் அது கஷ்டமே பட்டா கூட யார்கிட்டயும் போய் பணம் கொடுங்கன்னு கேட்கக்கூட கேட்கக்கூடிய ராசி கிடையாது பத்து ரூபா பாக்கெட்ல இருந்தாலும் இவர் நூறுரூவா ரூபா இருக்கா மாதிரி அங்க ஒரு பல் பந்தா பில்டப் பண்ணக்கூடியவர்கள் இவர்கள் இந்த சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடமா யாரே வராருன்னு பார்த்தீங்கன்னா புதன் தான் அவர் வந்து பதினொன்றுக்கும் உரியவராயிடுறாரு அப்போ இவங்களுக்கு ஒரு மூத்த சகோதரத்தால் ஒரு உதவி நண்பர்கள் மூலியமா ஒரு உதவி அந்த ராசிக்காரர்களே இவங்களுக்கு வந்து ஒரு உதவி பண்றது ஒரு பெருமாள் பேர் இருக்கிறவங்க இவங்களுக்கு வந்து ஒரு பண உதவி பண்றது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இவங்க வந்து மயில் மீது அமர்ந்திருக்கும் முருகனை வழிபடும்பொழுது இல்லை வந்து அபய அஸ்தம் உள்ள பெருமாள் வரதராஜ பெருமாளை காஞ்சி வரதரோ இல்லை சத்யநாராயணா பூஜை பண்ணும்போது இவர் தன வருவாய் மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம் ஆறாம் இடமாக இவங்களுக்கு சனியுடைய வீடாக வரும் பத்தாம் வீடாக நம்மளுக்கு சுக்கரனுடைய வீடாக வரும் ஒரு கடன் கேட்க போன சரி சனிக்கிழமையில போய் கேட்கலாம் ஒரு லோனுக்கு ஏற்பாடு பண்ணனாலும் முயற்சி பண்ணலாம் மகர ராசிக்காரர்கள் இவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம் இவங்களுக்கு நல்லா ரொம்ப சூப்பராக வந்து உதவி செய்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுமா அப்படின்றவங்களாம் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை ஒரு வழிபாடு பண்ணுவது அந்த தொழில் ரொம்ப சிறப்பாகவே எங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த புதனோ குருவோ சுக்கரனோ வந்து தசை நடத்தினாலோ அதன் சாரத்தில் ஒரு கிரகம் தசை நடத்தினாலோ இவங்களுக்கு வந்து பண வருவாய் சிறப்பாக இருக்கும் அந்த இடங்கள்லேருந்து ஒரு கிரகம் தசை நடத்தி செலுத்தும் போது பண வருவாய் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து எப்பவும் புதன்கிழமையில மதியம் மூணு டு ரெண்டு அன்னதானம் பண்ணும்பொழுது இவங்களுக்கு தன வருவாய் மட்டும் இல்லாமல் உடைய வாக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோயிலில் வந்து இந்த விபூதிக்கு குங்குமம் போடுறதுக்குலாம் வந்து ஒரு இந்த கவர் போடுவாங்க அந்த மாதிரி கவர் போட்டு கொடுக்கும்போது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மற்றவங்களுக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணுறது பிள்ளைகளுக்கு நோட் புக்கு பேனா பென்சில்லாம் வாங்கி கொடுக்கும்போது இவங்களுடைய பொருளாதார வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே போல் நம்ம வந்து நிறைய ட்ரஸ்ட்டு ஈடுபாடு பாடுன்னு அர்த்தம் உங்களுக்கு நல்ல நிறைய உதவி செய்ய செய்ய இவங்களுக்கு நிறைய உதவிகள் இவங்களுக்கு தானாக கிடைக்கப்படுன்னு சொல்லலாம் இவங்க விரயங்கள் மட்டு பாடணும் அப்படின்னா திங்கக்கிழமை மதியம் மூணு டு ரெண்டு சாப்பாடு வாங்கி கொடுப்பது ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா இவங்களுக்கு அந்த விரயங்கள் வந்து நிறைய மட்டுப்பட்டு சுப விரயங்களாக ஆகிடும் இதே ஒரு சந்திரதசா நடக்குது ஒரு ராகு புதிலாம் நடக்குதுன்னா ஃபாரின் கரன்சியை இவங்களுக்கு வந்து கொட்டும் பாருங்க சந்திரதசா ராகு புதியில் இவங்களுக்கு சந்திரன்லாம் தசா நடத்தும் போது அது பொருளாதாரத்தை தரும்போது மிக சிறப்பான ஒரு பண வருவாயெல்லாம் இவங்க தாராளமாகவே தான் ஏன் வந்து உங்களுக்கு அன்னதானம் பண்ண சொல்கிறேன்னா நம்மளுக்கு நல்ல தசாபுதிகளே நடந்த இந்த கிரகங்களே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல மாதிரி கூட நம்ம வந்து நமக்கு பெனிஃபிட்டா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்ப அன்னதானம் பண்ண பண்ண நம்மளுடைய கர்ம வினைகள் ரொம்ப சீக்கிரம் குறையும் அதே போல் அன்னதானத்துக்கு இவங்க நிறைய வாங்கி கொடுக்கணும் ஒரு மடப்பள்ளிகளுக்கு சமையல் செய்றாங்களே அவங்க ஒரு வாங்கி கொடுக்கறது இல்ல ஒரு அன்னதானத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பது எங்க ஆலயத்திலேயோ இல்ல வெளியில இருக்கிறவங்களுக்கு அன்னதானத்துக்கு வாங்கி கொடுக்கும்போது இவங்க வாழ்க்கையில வந்து மிக சிறப்பான தலலாபத்தை லாபத்தை காண்கிறார்கள் பன்னீர் ராசிக்கும் வந்து நம்ம வந்து எப்ப பணம் வருன்றதை பார்த்துருக்குறோம் இந்த காலங்களில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன தான் எந்த காலகட்டங்களில் வரும்னு சொல்லியிருக்கிறேன் இந்த பண வருவாய் வந்து பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல தாராளமான பண வருவாய் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்ய வேண்டியது நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யணும் இப்போ ஒரு கணவன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க ஒரு குடும்பத் தலைவன் அவர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அன்றாட தேவைகள்லாம் இருக்குல்ல அதுக்கெல்லாம் வந்து ஆமா இந்த மாச கரண்ட் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா இந்த மாசம் கேஸ் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா இந்த மாசம் நம்மளுக்கு மளிகை சாமான் ஜாஸ்தி ஆயிடுச்சான்ட்டு புலம்பிக் கொண்டு வீட்டு வாடகை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு புலம்பலோட அந்த பில்ல கட்டக்கூடாது சரி பணம் அந்த அளவுக்கு வந்துருச்சா இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் கட்டிடலாம் வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு அதே போல ஒரு மனைவிடைய நலகையை வாங்கி அடகு வச்சிருப்பாரு அப்பா அந்த நம்ம மனைவி வந்து வருத்தத்துல இருக்க கவலைப்படாத உனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல மூட்டு கொடுத்துறேன்னு அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு மனசு வந்து ஒரு சந்தோஷமா அங்க வந்து பேசிடணும் ஏன்னா திட்டக்கூடாது ஆமா நம்ம வீடுதாக தானே வாங்கி வச்சிருக்கேன் இருக்கணும்னு நம்ம ஸ்டக்குன்னு அங்கே ஒரு முகம் காட்டக்கூடாது பிள்ளைங்க அதெல்லாம் கேட்குறாங்களா கணவன் மனைவி அம்மா அப்பா இவங்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து சந்தோஷமாக பூர்த்தி செய்யணும் அதற்கு கடன் வாங்கி கூட செய்யலாம் அப்போ வீட்டில் இருக்கவங்க வந்து ஒரு மனக்குறையோடு இல்லாமல் இருக்கும்பொழுது நம்மளுக்கு சிறப்பான தன வருவாய் கிடைக்க போகிறோம் இந்த பன்னிரு ராசிகளுக்கும் சொல்லியிருக்கிறோம் இந்த தன வருவாய் வருவதற்கு டெய்லியும் வந்து நீங்கள் வீட்லேயே உங்கள் வீட்டில் ஒரு சிலைலாம் வச்சுருக்கீங்கன்னா நல்லா சந்தனத்தை உருட்டி அந்த சிலைகள் மேலே வந்து வைக்கிறது இல்ல கோயிலில் வந்து சந்தனம் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது வில்வ இலை மாலை கட்டி போடுறது வில்வ மரம் இருந்தால் அங்கே வந்து ஒரு தீபம் ஏற்றி கோயில்களில் வந்து வழிபடுவது பசுவுக்கு பௌர்ணமி அமாவாசைகளில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பது ஒவ்வொரு மாத பிறப்பும் அன்னதானம் செய்வது எப்போவும் நான் அன்னதானம் செய்யும் போது சொல்லியிருக்கேன் ஒரு எலுமிச்சங்கா ஊர்கா ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே சில்லறை பணம்னு சொல்லக்கூடிய ஒரு பணத்தை வைக்கணும்னு ஒரு இனிப்போட ஒரு வடை பாயசத்தோட ஒரு ஃபுல் மீல்ஸாக நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா இந்த பொருளாக பொருளாதார வரவும் இருக்கும் உங்களுடைய விரயமும் மட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த தசாபுதிகள் உங்களுக்கு நடக்குதா நீங்கள் பாருங்க உங்கள் வீட்டில் வந்து ஒரு வண்டி ஒரு டிவி இல்லை ஒரு ஆடை ஆபரண நகைச்சேர்க்கைகள்லாம் வாங்கும் பொழுது இந்த ரெண்டு ஆறு பத்தும் நாலு எட்டு பன்னெண்டும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்துருங்க அப்போ பன்னீர் ராசிக்காரர்களும் இந்த தன வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கு எப்போவும் ஆலயத்தில் நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய் வாங்கி கொடுப்பது வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமையில் சுக்கர ஓரையில் நம்ம வந்து தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது வீட்டில் வந்து எப்போவும் இந்த வாசனை பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா இந்த ஏலக்காய் பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து பர்ஸில் போட்டு வைப்பது வீட்டில் பூஜை ரூ ரூம்லேயும் போட்டு வைப்பது தீர்த்த பாத்திரத்தில் எப்போது வந்து ஒரு ஏலக்காய் பச்சை கற்பூரம் கொஞ்சம் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டு சாமிக்கு தீர்த்தம் வைப்பது இதெல்லாம் வந்து பண வருவாயை மிக சிறப்பாக ஏற்படுத்தும் அதே போல மரப்பெட்டியில் பணத்தை வச்சு ஒரு கொஞ்சம் துணி வைக்கிறது செய்யறதே மரத்தாலான இதில் வந்து வைத்து எடுக்கும்போது உங்க பண வருவாய் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பொழுதும் நீங்க வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு ஏற்கனவே போன பதிவுகளில் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு சித்தரை வந்து வழிபடும் பொழுது ஒரு ஊதவத்தியோ இல்லை வந்து ஒரு தீபமோ ஏற்றி மனதார வழிபடும் பொழுது இதுவரை எனக்கு கிடைக்கப்பட்ட பணத்திற்கு நன்றி இனிமேல் நான் பிறப்போகும் அபரிமிதமான பணத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனசார வந்து பணத்திற்காக நீங்க வந்து நன்றி சொல்லும் பொழுது எவ்வளோ ஒவ்வொரு சின்ன விஷயத்திற்கும் நன்றி உணர்வோட மனம் நிறைய அன்போட இருக்கும் பொழுதும் அந்த வீட்டில் வந்து செல்வத்திற்கு தட்டுப்பாடே இருக்காது அதே போல அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது இந்த ஓப்போ போன மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு மை மைடியர் மணி அம் சாரி ப்ளீஸ் ஃபர் கியூமி ஐ லவ் யூ ஐ தேங்க்யூ ஐ ஃபார் ஃபர்க்யூஸ் மை செல்ஃப் இந்த வாசகங்களில் சொல்லிவிட்டு எதிரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும் நம்ம கண்ணை மூடி இந்த வா வாசகங்களை தொடர்ந்து உங்களால் ஒரு ஒன்போது தடவையோ இல்லை பதினோரு தடவையோ அந்த மாதிரி ஆத்மபூர்வம் அதை நினைக்கும் போது நம்ம ஐம்புலன்களும் உணர்ந்து சொல்லணும் அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக சொல்லி அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது வெளியே முகூர்த்தத்தில் எழுந்துக்கும் போது சீக்கிரம் வந்து நம்ம தூங்கணும் எழுந்துக்கிறது வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்துட்டோம்னா பிரமுகத்தில் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு நம்ம அன்றாட வேலைகளை நம்ம கவனிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் காணலாம் இந்த பணத்திற்கான அந்த ஓப்பு போன மெத்தடை இந்த தண்ணியை வச்சு சாண்டிங் பண்ணி அந்த தண்ணியை நம்ம குடிக்கலாம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம் கொடுக்கும்பொழுது பாருங்க நீரும் நெருப்பும் தான் கர்மாவை குறைக்கும் பணத்தை வந்து வசீகரிக்கும்